குடிவணக்கம். நமது நாட்டுக்கொடியை வணங்கி அதற்கு உண்மையாக நடந்து கொள்வோம் என்று உறுதி கூறுகிறோம். நாம் ஒவ்வொருவரும் நமது பொறுப்புகளை ஏற்று இந்நாட்டின் சிறந்த குடிமகனாக திகழ்வதன் மூலம் நமது கொடியின் நன்மதிப்பையும் சிறப்பையும் வளர்த்திடுவோம். பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ள அதன் வரலாறு நமது நாட்டின் நற்பெயரை காத்து மேன்மேலும் உழைக்க நமக்கு ஊக்கமளிக்கிறது. நமது நாட்டுக்கொடிக்கு நம்முடைய உறுதியான நம்பிக்கையை தெரிவித்துக் கொள்கிறோம். அக்கொடி காட்டும் வழியே நம்முடைய வழி. அதன் ஒளியும் புகழும் வளர்ந்து ஓங்க நாம் அனைவரும் நன்முயற்சி மேற்கொள்வோம். உலக நாடுகளின் மத்தியில் நமது தாயின் மணிக்கொடி செம்மாந்து கொட்டொளி வீசி பறந்திட செய்வோம். நன்றி.
அடுத்து உலக அமைதிக்காக ஒரு நிமிடம் மௌனம். அனைவரும் இருக்கையில் அமையலாம். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை நிகழ்த்துமாறு நமது ஆற்றல் மிகு சகோதரர், இந்த கட்டிடத்தை இந்த அளவுக்கு கட்டி வானள மகிழ்ச்சி கொள்ளுகின்ற ஆற்றல் மிகு சகோதரர், நமது முன்னாள் அமைச்சர் நெஞ்சிற்கு இனிய செந்தமிழ் செல்வர் CVM Annamalai அவர்களுடைய திருமகனார் அரிமா CVM Sekaran அவர்கள் சாசன தலைவர் செந்தமிழில் உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அன்பார்ந்த காஞ்சிபுரம் தொன்மை நகர லயன்ஸ் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்கக்கூடிய நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய சங்கத்துடைய தலைவர், 2023-24 ஆண்டின் தலைவர் அன்பு இளவல் MJF line K Gajendran அவர்களே, இங்கே சாசன உறுப்பினர்களை பாராட்டி சேவை திட்டங்களை நிறைவேற்றி சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய 2017-18 ஆண்டில் இந்த மாவட்டத்தினுடைய ஆளுநராக அன்பு மலரட்டும் என்ற முழக்கத்தோடு அற்புதமாக, அதுவும் நூற்றாண்டு அரிமா பேரியக்கம் நூற்றாண்டை கொண்டாடுகின்ற காலத்திலே நமது மாவட்டத்திற்கு கிடைத்த ஒரு அற்புதமான என்னுடைய எழுதகை நண்பர் PMJF line மா அன்பு அவர்களே, 2011-12 இந்த மாவட்டத்தில் ஆளுநராக பொறுப்பேற்று உய்க்க நம்மால் முடியும் என்ற முழக்கத்தோடு அற்புதமாக மாவட்டத்தை நடத்திய அன்பு இளவல் PNJF line Nithyakumar அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய என்னுடைய அன்புக்கினிய இளவல் PNJF line S Ravi அவர்களே, அன்பிற்கினிய வட்டார தலைவர் அன்பு இளவல் மோகன் அவர்களே, முன்னாள் மண்டலத்துடைய தலைவர் அன்பு இளவல் லயன் சசி அவர்களே, 2023-24 ஆண்டினுடைய செயலாளர் அன்பிற்கினிய கோ எல்லப்பன் அவர்களே, இந்த ஆண்டு செயலாளர் பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய லயன் கேட்டரிங் மூர்த்தி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பிற சங்கங்களில் வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளே, ஏன்னா ஏற்புரையில தான் குமரேசன் சொல்லணும், யார் யார் வந்திருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். அதனால் அந்த பொறுப்பை நான் அவருக்கு விட்டுடுறேன். அதை போன்றே நம்முடைய சங்கத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் தலைவர்கள் லயன் சந்தானம் அவர்களே, லயன் தேவராஜ் அவர்களே, லயன் ராஜ் அவர்களே, லயன் துரை அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய பிற அரிமாக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை பதிவு செய்து கொள்கிறேன். ஆச்சரியமாக இருக்கிறது. காலச்சக்கரம் எவ்வளவு வேகமாக சுழல்கிறது என்று பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. 1992-93 இந்த சங்கம் தொடங்கப்பட்டது. இப்போது 32 ஆண்டுகள் கடந்து 33வது ஆண்டு காலத்தில் அடியெடுக்கக்கூடிய வாய்ப்பினை இந்த சங்கம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் சாசன தலைவர் என்கின்ற முறையிலே நான் பெருமிதம் கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் ஒரு நிறுவனத்தை தொடங்கி ஏற்றம் இறக்கம் எல்லா அமைப்புகளுக்கும் உண்டு. அப்படிப்பட்ட ஏற்றம் இறக்கத்தை எல்லாம் கண்டு இன்று ஒரு சமவெளியில் நடக்கக்கூடிய அளவிற்கு சங்கத்தை நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பினை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் உண்மையிலேயே சங்க உறுப்பினர்கள் முன்னாள் தலைவர்களுடைய அளப்பரிய பணியே காரணம் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு தோழர்களே, இன்றைக்கு நம்ம வீட்டு பிள்ளை சுரேஷ் மாவட்ட ஆளுநர், நம்ம வீட்டு பிள்ளை, எங்க வீட்டு பிள்ளை சுரேஷ் அவர்கள் மாவட்ட ஆளுநர் என்கின்ற பொறுப்பினை ஏற்றிருக்கிறார்கள். ஏற்கனவே அவருடைய பெட் ப்ராஜெக்ட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அற்புதமாக வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள்.
அது இல்லாமல் ஓப்ஸ் இன்றைக்கு அரிமா பேரியக்கமே ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அந்த முழக்கங்களையும் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பினையும் நாம் பெற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கு நம்முடைய பதவி பொறுப்பேற்கக்கூடிய நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே 2 முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். நான் இப்போது நடைபெற்று முடிந்த முதலாவது கேபினெட் மீட்டிங்கில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பினை பெறவில்லை. கோவையிலே ஒரு நிகழ்வுக்கு செல்ல வேண்டிய நிலையினால் பங்கேற்க இயலவில்லை. இருந்தாலும் பங்கேற்றிருந்தால் ஒரு கருத்தினை பதிவு செய்ய வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். என்னவென்றால், ஒரு குளோபல் ஆர்கனைசேஷன் ஒரு ஒரு கண்ட்ரிக்கு ஏற்ப சில கொள்கை முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். இன்றைக்கு 18% GST என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு திணிப்பு ஏற்கப்பட்டிருக்கிறது. அது மறுக்கப்பட்டிருக்க வேண்டும். நீங்கள் கூட நினைக்கலாம், என்ன அண்ணன் எப்போதுமே ஒத்து போய் பேசக்கூடியவராச்சே, இன்றைக்கு வெட்டி பேசுகிறாரே என்று கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனாலும் என்னுடைய கருத்து என்னவென்றால், தொண்டும் தோழமையும் தான் இதனுடைய பெரும் முழக்கம். அரிமா பேரியக்கத்தினுடைய பெரும் முழக்கமே தொண்டும் தோழமைதான். தொண்டும் தோழமையும் செய்யக்கூடிய ஒரு இயக்கம் கூட 18% GST கட்ட வேண்டுமா எண்ணி பாருங்கள். ஏன் நாம் அதற்கான உரிய முயற்சி எடுக்கவில்லை? ஒருவேளை GST தவிர்க்க முடியாது என்று சொன்னால் கூட ஒரு 5% GST கட்டக்கூடிய அளவிற்கு நாம் வாதிட்டு பெற்றிருக்கலாம். It is immense importance, it cannot be avoided என்று சொன்னாலும் கூட கண்டிப்பாக வாதிட்டு பெற்றிருக்கலாம். ஆனால் 18% GST ஏதோ ஒரு வணிகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு சேவை நிறுவனத்தின் மேல் திணிக்கிறார்கள் என்றால் குளோபல் லெவலிலே ஒரு தீர்மானம் எடுக்கலாம். ஆனாலும் கூட இந்தியாவிலே நாம் அதற்கான முறையான வாதங்களை எடுத்து வைத்து முயற்சி செய்திருந்தால் நம்மால் அதிலே வெற்றி பெற்றிருக்க முடியும் என்கின்ற என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை சில பேர் ஏற்கலாம், மறுக்கலாம். இருந்தாலும் கூட இந்த கருத்தினை கேபினெட் மீட்டிங்கிலே கண்டிப்பாக இந்த முறை இருந்திருந்தால் நான் பேசியிருப்பேன். மனதிலே நெருடலாக இருந்தது, பேசியிருப்பேன். இருந்தாலும் 2 முன்னாள் ஆளுநர் இருக்கிறார்கள், இதை விட வேற என்ன வாய்ப்பு இருக்க போகிறது? எனவே இந்த கருத்துக்களை சொல்வதற்கு காரணம், மல்டிபிள் லெவலில் கூட்டங்கள் நடக்கும் போது கூட நீங்கள் இந்த கருத்தினை பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையினை வைத்து வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வாஞ்சியோடு வரவேற்கிறேன். இருந்து வாழ்த்தி வாயார சாப்பிட்டு விட்டு தான் செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அழகாக இனிய தமிழில் வரவேற்பு நிகழ்த்திய சாசன தலைவர் அரிமா CM Sekaran அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இந்த நேரத்திலே அவர் வைத்த ஒரு உண்மையை நாமெல்லாம் சற்று சிந்தித்துதான் பார்க்க வேண்டும். What is the difference between commercial service and social service? வணிக சேவை மற்றும் சமூக சேவை, இந்த இரண்டுக்குமே நாம் வித்தியாசத்தை நிச்சயம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டாயத்தில் we are forced. வணிக சேவை என்றால் என்ன, சமூக சேவை என்றால் என்ன? எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் அள்ளி தருவதுதான் சமூக சேவை. வணிக சேவை என்பது நாம் வளர்வதற்காக பொருள் ஈட்டுவதுதான் வணிக சேவை. That is called commercial service. நாம் இங்கே குழுமி இருப்பது எல்லாம் சமூக சேவை. இல்லாதவருக்கு நாம் தானம் செய்வதற்காக வந்திருக்கின்றோம். இதற்காகவா அந்த 18% வரி? சிந்தியுங்கள் நண்பர்களே, சிந்தியுங்கள் நண்பர்களே என்று நம் நெஞ்சங்களை தொட்டு சென்றுள்ளார் சாசன தலைவர் அரிமா சேகரன் அவர்களுக்கு சிந்திப்போம், ஒன்று கூடி வாருங்கள் என்று அழைப்பு விடுத்து, அடுத்ததாக சாசன உறுப்பினர்களை பாராட்டி சேவை திட்டங்களை நிறைவேற்றி சிறப்புரையாற்ற வருமாறு அண்ணா பிறந்த ஊர் அல்லவா, 3 எழுத்துக்கு சொந்தக்காரர் அண்ணா. அவர் தந்த இயக்கமோ 3 எழுத்து தான், திமுக என்ற 3 எழுத்து. அவர் சுட்டி காட்டிய கொள்கைகளோ டியூட்டி, டிக்னிட்டி அண்ட் டிசிப்ளின், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. அந்த மூன்றிலேயுமே முதல் எழுத்தாக இருப்பது காக்கா என்ற எழுத்து. நாலடியாரிலே ஒரு அழகான பாட்டு, இன்சொல் விளைநிலமாக ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவெட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கரீர் எனவோர். இங்கு அன்பு நீர் பாய்ச்ச வாருங்கள் அன்பு அவர்களே. அறம் வள்ளுவர் எழுதினார், அன்பும் அறனும் உடைத்தாயின் என்றுதானே அவர் தொடங்கினார். எனவே இனிமையாக பேசுங்கள், ஈதலை பேசுங்கள், உண்மையாக பேசுங்கள், ஊரார் வாழ பேசுங்கள், 8 திசையும் ஒலிக்க பேசுங்கள், ஏவல் ஏழைகளுக்காக என்று சேவை செய்ய பேசுங்கள், ஐயமின்றி பேசுங்கள், ஒருமையோடு பேசுங்கள். ஒருமை இல்லை ஒன்றும் இல்லை என்று ஓதல் எல்லோருக்கும் சேவை சேவை என்று நீங்கள் பாராட்டி பேசுங்கள். என் அன்பிற்கினிய அன்பு அவர்களே, வாருங்கள் வாருங்கள், இனிக்க உரையை தாருங்கள் தாருங்கள்.
எங்கள் வாழும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. தாய் தமிழுக்கு என் முதல் வணக்கம். சிறப்புமிக்க மாவட்டத்தின் சிறப்புமிக்க தொன்மை நகர லயன்ஸ் சங்கத்தினுடைய 32வது புதிய நிர்வாகிகள் பதவி பிரமாணனுடைய தலைவர் என்னுடைய அன்பு சகோதரர் லயன் கஜேந்திரன் அவர்களே, அவருக்கு இரு கரங்களாக விளங்கிய செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, இந்த ஆண்டு புதிய நிர்வாகிகளை பதவியில் அமர்த்தி அழகு பார்க்கின்ற நம்முடைய முன்னாள் மாவட்ட ஆளுநர் புன்னகை மன்னன் PMJ அன்பு சகோதரர் டி நித்யகுமார் அவர்களே, வரும் இந்த ஆண்டின் புதிய நிர்வாகியை மிக சிறந்த முறையிலே மைசூரிலே பயிற்சி அளித்து அவர்களுக்கு ஒரு நல்ல ஆக்கத்தை ஏற்படுத்தி தந்த பிஎஸ்சி ஸ்கூலிங் வருங்காலம் அன்பு சகோதரர் லயன் ரவி அவர்களே, வட்டார தலைவர் அன்பு சகோதரர் மோகன்ராஜ் அவர்களே, முன்னாள் மண்டல தலைவர் அன்பு சசிகுமார் அவர்களே, எனக்கு முன்னாலே இங்கே வரவேற்பு ஆற்றி என்னுடைய பள்ளி நண்பர், நீண்ட நாள் நண்பர், ஒரே வயதுடையவர், ஒரே பள்ளியில் படித்தவர், சில சங்கத்தினுடைய வரிகளை பற்றியெல்லாம் சொன்னார்கள், சொல்லி வரவேற்றார்கள். அந்த வகையிலே அன்பு சகோதரர் CM Sekar அவர்களுக்கும் கிட்டத்தட்ட இரண்டு நிமிடம் இந்த அளவுக்கு பல ஆண்டுகள் ஆச்சு. என்னை ஆளுநர் இருக்கும்போது தான் என்னுடைய வரவேற்பை வந்து என்னுடைய நிலையை எடுத்து சொல்வார்கள். ஆனால் என்னுடைய தமிழாக்கம் முன்னாள் பல்லாவரம் தலைமை ஆசிரியர் அன்பு சகோதரர் என்னுடைய நண்பர் எம் துரை அவர்கள் மிக அதிகமாகவே என்னை பறைசாற்றி விட்டார். அந்த வகையிலே வருகை இருக்கின்ற தொன்மை நகர மூத்த அரிமாக்கள் சந்தானம் அவர்களே, எல்லப்பன் அவர்களே, தேவராஜ் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, புதிதாக பதவியேற்க இருக்கின்ற தலைவர் என்னுடைய அன்பு சகோதரர், அவருடைய தந்தையார் பாலசுந்தரன் என்னுடைய நெருங்கிய நண்பர். அந்த காலத்தில் அவருடைய மகன் இன்றைய தினம் 33வது ஆண்டாக தலைவராக பதவியேற்கின்ற குமரேசன் அவர்களே, அவருக்கு இரு கரங்களாக இருக்கின்ற எஸ் மூர்த்தி அவர்களே, KB Vishnu Ganesh அவர்களே, மற்ற சங்கங்களிலே வருகின்ற அன்பு நண்பர்களே, உறுப்பினர்களே, அன்பு சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நான் திரும்பி பார்க்கின்ற இந்த சங்கம் ஆரம்பிக்கின்ற பொழுது PTVS high school 92 93ஆம் ஆண்டு. அப்பொழுதுதான் நான் உள்ளே இயக்கத்தை நுழைகிறேன் பல்லவன் அரிமா சங்கத்தின் மூலமாக. இந்த 33 ஆண்டுகள் ஒரு இயக்கம் வளர்ந்து நிற்கிறது சொன்னால் அதற்கு முக்கிய காரணமே ஆரம்ப காலத்தில் இந்த சாசன உறுப்பினர்கள் இன்று விழுதுகளோடு இருந்து தாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த சங்கத்தை என்று சொன்னால் அதற்கு முதன் முதலாக என்னுடைய நண்பர் CM Sekaran அவர்களை முன்னிறுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்தான் தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்றார். 33 ஆண்டுகள் எந்த நிலையிலே சென்றிருக்கும் பாருங்கள். அவரோடு இணைந்திருக்கின்ற சாசன உறுப்பினர்கள் சந்தானம், நீங்க அடுத்தது வரல, குமார் வரல, 3 பேர் தான் இருக்கீங்களா? ஜீவா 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 இருக்கார். இந்த இடம் இது பொட்டல் காடு முழுவதுமாக இந்த இடமும் காலிப்பணியாக இருந்த பொழுது இங்கே ஒரு சாமியானா போட்டு அடைக்கலம் முன்னாள் ஆளுநர் அடைக்கலம் ஒரே மாவட்டமாக A2 மாவட்டமாக இருந்த போது இந்த இடத்தை வாங்கப்பட்டது. இந்த நேரத்தில் என்னுடைய அன்பு சகோதரர் KB Kumaran அவர்களை நினைவுகூர்ந்து நான் உண்மையிலே பாராட்ட கடமைக்கின்றேன். ஒரு எழுச்சிகரமான தம்பி KB Kumaran அவர்கள்.
துள்ளல் அதிகம் அவருக்கு. எந்த விவகாரத்தில் ஈடுபட்டாலும் அதிலே மிக சிறப்பாக செயல்படக்கூடியவர் என் அன்பு சகோதரர் கே பி குமணன் அவர்கள். அன்றைய தினம் இந்த இடத்திற்கு நான் கூட 2000 ரூபாய், அந்த காலத்திலே பாருங்கள், 2000 ரூபாய் என 96 நினைக்கின்றேன். 2000 ரூபாய் என்று சொன்னால் இன்னைக்கு எல்லாம் நான் 2000 ரூபாய் கொடுத்திருக்கின்றேன் இந்த இடத்திலே. அதனால என்னுடைய மற்ற மகிழ்ச்சியோடு இங்கே பேசிக் கொண்டிருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அப்படிப்பட்ட நிலையிலே என்னுடைய அன்பு சகோதரர் மறைந்த குமணன் அவர்களை இந்த நேரத்திலே நினைவு கூர்கிறேன். அதே போன்று அன்பு சகோதரர் கே கே பொன்னம்பலம் அவர்கள் நினைவு கூறுகின்றேன். வி கே பாலச்சந்திரன் அவருடைய மகன் இன்றைய தினம் செயலாளராக பொருளாளராக பதவியேற்கின்ற பொழுது அதுவும் மற்ற மகிழ்ச்சி அடைகிறது. வி இளங்கோவன், நான் பல பதவிகளே, இந்த பதவி மட்டுமல்ல, இல்லை லைன் பதவி மட்டுமல்ல, மற்ற பதவிகளில் உட்கார வைத்து அழகு பார்த்தவன். அதே போல பத்திரம் எழுதுகிற மோகனன் அவர்கள், என் அன்பு சகோதரர் சி என் ஆனந்தன், இருவரும் காலையிலே காமாட்சி அம்மனை வலம் வந்து வலம் வந்து வலம் வந்து பல ஆண்டுகளாக பழகியவர். சிரித்த முகத்தோடு பழகின்ற சி என் ஆனந்தன் இடத்தில் இந்த சங்கத்தை உயர்த்தி பிடித்ததில் அவரும் ஒரு காரணம். அதே போன்று எம் வி அசோக்குமார், முன்னாள் டவுன் பேங்கினுடைய செயலராக இருந்தவர். இப்படிப்பட்ட 8 பேர் மறைந்திருக்கிறார் என்று சொன்னாலும் இருக்கின்ற மூவர் இன்றைய தினம் இந்த சங்கத்தை வழிநடத்தி செல்கின்றார்கள். நிச்சயமாக எனக்குள்ளே இருக்கின்ற ஒரு இது 50வது ஆண்டு தொடுகின்ற விழாவிலே இவர்கள் மூவரும் இருந்து அந்த விழாவை நடத்தி தர வேண்டும் என்ற ஒரு ஆவல். ஆகவே சாசன உறுப்பினர் மூவரையும் மீண்டும் ஒரு முறை நான் அவர்களை பாராட்டி, அது மட்டுமல்ல, இங்கே அன்பு சகோதரர் குமணர் இது சி எம் சேகர் அவர்கள் சொன்னார்கள், இந்த சங்க நாமெல்லாம் சேவை செய்கிறோம், அதற்கு வரியா என்று சொன்னார்கள். நான் நேற்றுதான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஓர் எளிய ஐயம், சமூக பணியாற்றிட அரிமா சங்க உறுப்பினராக இருப்பதற்கே வரி GST 18% செலுத்த வேண்டுமா என்ற நிலையே கொஞ்சம் அவமானத்தான் இருக்கின்றது. GST நெட்வொர்க்கிலிருந்து நமது இயக்கத்திற்கு விலக்கு எக்ஸாம் பெறுவதற்கு தேவையான கடமைகளை செய்ய தவறிவிட்டோமா என்ற ஐயம் பல அரிமா உறுப்பினர்களிடையே எழுந்துள்ளது என்று நேற்று தான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஆனால் இருந்தாலும் நம்முடைய இந்திய ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற லைன் சங்கத்தில் அப்பொழுது இருந்த அருண்ஜேட்லி நிதியமைச்சரை நேரிலே போய் பார்த்தார்கள். பார்த்தபொழுது அவர் உடனே உங்களுக்கு வரி விலக்குன்னு சொன்னால் மற்ற மற்ற எல்லாம் வருவார்கள், செலுத்த வரி விலக்கு தர முடியாது என்று சொல்லிவிட்டு அனுப்பிவிட்டார்களாம். ஆனால் நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல மீண்டும் முயற்சி செய்து நம்முடைய சம்பளம் வாங்குகின்றோம், நம்முடைய தொழில் செய்கிறோம், அதற்குண்டான வரிகளை செலுத்தி விடுகின்றோம். எந்த பொருளாக இருந்தாலும் சரி, சம்பளம் வாங்கினா இன்கம் டாக்ஸ் செலுத்தி விடுகிறோம். மீதி இருக்கிற பணத்தை தான் நம்முடைய ஏழை எளிய மக்களுக்கு நம்முடைய தர்மத்தின் அடிப்படையிலே சேவை செய்கின்றோம். அதற்கு வரியா என்றது நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் அவமானப்பட வேண்டியதுதான். நிச்சயமாக இந்த இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற மத்திய அரசு இதை உணர்ந்து ஓராண்டுக்குள் நாமும் முயற்சி எடுத்தால் நிச்சயமாக நீங்கள் சொல்வது போல 5% நமக்கு வரி விலக்கு தர முடியும் என்ற நேரத்தில் சொல்லி இந்த சங்கத்திலே சேவை திட்டங்கள்லாம் இருக்கின்றார்கள். சேவை திட்டங்களை பெறுகின்ற அன்பு பெரியோர்களையும் சகோதரிகளையும் வாழ்த்தி இந்த சங்கம் மேலும் மேலும் வளர்ந்து ஓங்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இனிய உரை தந்த அன்பு அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக PMJF line S Ravi GLT and PhD schooling உரையாற்ற வருமாறு தொன்மை நகர அரிமா சங்கத்தின் சார்பாக அழைப்பு.
அதற்கு முன் சாசன உறுப்பினர்களை பாராட்டி சிறப்பு செய்கிறார் மாவட்ட முன்னாள்.
சாசன உறுப்பினர்களை பாராட்டி சேவை திட்டங்களை நிறைவேற்றி சிறப்புரையாற்றி சென்றிருக்கக்கூடிய மா அன்பு அவர்கள் சாசன உறுப்பினர்களுக்கு 1992-93 சாசன உறுப்பினராக இருந்த அரிமா CUMA Sekaran அவர்கள், அரிமா டி சந்தானம் அவர்களுக்கு முன்னாள் மாவட்ட ஆளுநர் அன்பு நினைவு பரிசை மஞ்சள் பையில வைத்து மகிழ்ச்சி.